வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் ஜெயிச்சிட்டாங்க. இன்னைக்கு நடந்த போட்டி சென்னை சூப்பர் கிங்ஸ் லக்னோ இரண்டு அணிகளுக்கு நடைபெற்ற போட்டியில் நம்ம சென்னை டீம் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த வெற்றியை ரசிகர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. கொண்டாடி கொண்டிருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 போட்டிக்கு அப்புறம் 5 போட்டியை அப்படியே மரம் கடைசியாக நடந்த போட்டியில் வந்து தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு ட்ரெண்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, தமிழ்நாடு முழுக்க மரம் நடுவதற்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து இப்படி பொதுமக்களுக்காக, அதாவது சுற்றுச்சூழலுக்காக உழைத்து கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனாலும் இன்னைக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்குன்னா இந்த வெற்றி வந்து கொண்டாடுற அளவுக்குலாம் இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 166 லக்னோ அடித்தாங்க. அந்த 166 ரன் அடிப்பதற்கு சிரமப்பட்டாங்க. ரொம்ப சிரமப்பட்டு கடைசி நேரத்தில் வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இருந்தாலும் வெற்றி வெற்றி தான், ஆனால் சொல்லிக்கிற அளவுக்கு வெற்றி கிடையாது. இதே நேரம் வந்து இன்னும் நம்ம டீமில் வந்து சிஎஸ்கேல நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்குங்க. ஆனால் இன்னைக்கு வந்து முதல்ல துடுப்பெடுத்த, அதாவது ஓப்பனிங்காக வந்த ரஷீத், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேக் ரஷீத் ஓரளவுக்கு 20 வயசு பையன், ஓரளவுக்கு ஓகேன்னு தான் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா 6 ஓவருக்கு 10 கணக்கில் 58 ஓட்டங்களை வந்து பெற்றிருந்தாங்க விக்கெட் இல்லாமல். ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம், அது வரவேற்கத்தக்கது. இருந்தாலும் நீங்கள் என்ன தான் சொன்னாலும் ஐபிஎல் போட்டியில் வந்து இந்த 6 ஓவர் இருக்குது பாருங்கள், இந்த 6 ஓவர் தான் வந்து நிர்ணயிக்கும் வெற்றி தோல்வியங்க. நீங்கள் மற்ற அணிகளை பார்த்தா அந்த 6 ஓவரில் அதிரடியாக ஆடக்கூடியதுக்கு யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. அதே மாதிரி சென்னையில் அதிரடியாக ஆடக்கூடிய மாதிரி யாருமே இல்லைங்க, இப்போ வரைக்கும் இல்லை. ஆனால் சிவம் துபே வந்து ஆடுறாரு, அவரோட அதிரடியை காட்டுறாரு. இருந்தாலும் அவர் ஒருத்தர் மட்டும் அதிரடியை காட்டி வேலை இல்லை. அதே நேரம் இன்னைக்கு தோனி வந்து சிறப்பாகவே வந்து அவருடைய அதிரடி ஆட்டத்தை காட்டினார். இருந்தாலும் நம்ம அடுத்து வர போட்டிகளில் வந்து கட்டாயமாக அந்த முதல் 6 ஓவர் பவர் பிளேயில் வந்து அதிரடியாக ஆடுறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. அப்படி என்னோட கணிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சிவம் துபேயை வந்து இவங்க ஓப்பனிங்காக அனுப்பி, ஏன்னா அவரோட அடியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப அதிரடியாக ஆடுறதுனால 2 பேர் தானே வந்து வெளியில் இருப்பாங்க. ஸோ அந்த பந்துகளை வந்து 4 ஓட்டங்களும் 6 ஓட்டங்களும் எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து நிறையாவே இருக்கும். அதே நேரம் இன்னைக்கு உள்ள டீம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பந்து வீச்சில் மிக சிறப்பாக அவங்க செயல்பட்டாங்க. அதே நேரம் பத்திரன அவருடைய ஓவருக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக ரன் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் அவரும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி இருந்தால் இந்த டாக்கெட்டை வந்து 140 150க்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த ரன்களை வந்து அவங்க கட்டுப்படுத்தி இருக்க முடியும். இருந்த போதிலும் இதே 170க்கு மேலே ரன்களை எடுத்திருந்தால் லக்னோ சூப்பர் ஜெயின் கட்டாயமாக வந்து நம்ம சென்னை டீம் வந்து தோற்று தான் இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா நீங்கள் கடந்த எத்தனை 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா 170க்கு மேலே அடித்த டாக்கெட்டை வந்து இவங்க வந்து திரும்ப அதை துரத்தி பிடிக்கிறதுக்கு ரொம்பவுமே சிரமப்பட்டாங்க. எல்லா நம்ம 100க்கு 90 விதமான போட்டிகளில் வந்து அப்படி அவங்க தோற்றுருக்குறாங்க. அதே நேரம் இனிவரும் காலங்களில், இனிவரும் போட்டிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஆனால் பந்து வீச்சு சிறந்த முறையில் இருந்துச்சு. இதே பந்து வீச்சில் ஒரு 2 பேட்ஸ்மேன்களை உள்ளே எடுத்து சிறப்பான முத 6 ஓவரில் வந்து ஒரு 70-80 ரன்களை வந்து எடுக்கக்கூடிய மாதிரி ஆட்டம் சிறப்பாக இருந்தால் இனிவரும் போட்டிகள்லையும் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம்.